அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லாஹு மின் புயூத்திக்கும் சகனா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம அக்ஃபிர் லி தம்பி வ வஸ்ஸி லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வள்ளல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் ஃபஜ்ர் தொழுகை தொழுதுவிட்டு மேலும் ஒரு தீனுடைய மஜ்லிஸை நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மஜ்லிஸின் காரணமாக நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து நம்முடைய வாழ்க்கையிலே, வீடுகளிலே, மஹல்லாக்களே பரக்கத்தாக்கி அல்லாஹ் அபிவிருத்தியாக்கி தருவானாக. ஆமீன். கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய உள்ளங்களை இல்லங்களை நம்மெல்லாம் எப்படி பரக்கத்து பொருந்திய இல்லமாக, பரக்கத்து பொருந்திய வீடுகளாக நம்முடைய இல்லங்களையும் வீடுகளையும் எப்படியெல்லாம் ஆக்கிக்கொள்வது என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் இன்று தலைப்பாக பேச இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த செய்திகளை கேட்டு நாம் எல்லாம் கடைபிடித்து பிற மக்களுக்கும் சேவைகளை செய்து அதை கற்றுக் கொடுத்து எல்லா மக்களுடைய வீடுகளும் பரக்கத்து பொருந்திய வீடாக ஆக்கி அனைவர்களும் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவளாக நம்முடைய வீடுகள்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்தாக்கி தருவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி வவஸ்ஸலி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹுவே, என்னுடைய பாவங்களை மன்னித்து அருள்புரிவாயாக. வவஸ்ஸலி ஃபீ தாரி, என்னுடைய வீடை விசாலமான வீடாக ஆக்கி தருவாயாக. வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி, ரிஸ்கை யா அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயா என்று துவா செய்வாங்க. அவங்களுடைய வீடுகளில் விசாலமான வீடாக, பரக்கத்து பொருந்திய வீடாக, ரிசுக்கு தரக்கூடிய பரக்கத்தான வீடாக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகம் துவா செய்வாங்க. அவங்களுடைய வீடை நம்ம எல்லாம் பார்த்துருக்குறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பைத்து பரக்கத்தான வீடு பார்ப்பதற்கு நம்ம சிறிதாக இருந்தாலும் உலகத்திலே மிகப்பெரிய பரக்கத்து பொருந்திய வீடாக, விசாலமான வீடாக, உலகத்தில் யாருக்கும் அப்படிப்பட்ட வீடாக அல்லாஹ் கொடுக்கல. அப்படிப்பட்ட பரக்கத்து பொருந்திய வீடாக அல்லாஹ் கொடுத்தான். அது மாதிரி நம்முடைய வீடுகள்லாம் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் தர வேண்டும். அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மூணு விஷயம் மனிதனுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய நியமத்தாக கொடுத்திருக்கிறான். அதில் ஒன்றாவது மருகத்துன் சாலிஹா, சாலிஹான மனைவி. ரெண்டாவது நமக்கு பயணம் செய்யக்கூடிய வாகனம். அந்த வாகனம் பரக்கத்தான ஒரு வாகனம் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் பரக்கத்து நம்மளுக்கு தந்திருக்கிறான். அது மாதிரி விசாலமான பரக்கத்து பொருந்திய வீடு. இந்த மூணும் எவருக்கு அல்லாஹுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் கொடுத்தானோ அவர்கள்தான் மனிதனுடைய நற்பாக்கியசாலிகள், பாக்கியமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நியமத்து பெற்றவர்களாக இருக்கின்றார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அப்படிப்பட்ட வீடு பரக்கத்து பொருந்திய வீடு ஏன் துர்பாக்கியமாக வீடாக மாறுகிறது, பரக்கத்து இல்லாத ஏன் மாறுகிறது என்று நாம் எல்லாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா சொல்லுவான், வல்லாஹு மின் புயூத்திக்கும் சக்கனா, பரக்கத்து பொருந்திய வீடாக அல்லாஹ் நம்முடைய வீடுகள்லாம் ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்கின்றான். அப்படிப்பட்ட அந்த பரக்கத்து பொருந்திய வீடிலே மலக்குமாறு வரக்கூடிய வீடாக அந்த வீடுகள்லாம் ஆக வேண்டும். பரக்கத்து பொருந்திய வீடாக வீட்டிலே மலக்குமார்கள் வருவாங்க, மலக்குமார்கள் இறங்கி இருந்து கொண்டிருப்பாங்க, ரிசுக்குகளை இழுத்து கொண்டு வருவாங்க. அப்படிப்பட்ட வீடாக அந்த வீடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வீடுகளை ஆக்கின் காரணமாகத்தான் நீங்கள் வீட்டுக்குள்ளே செல்கின்ற பொழுது என்ன செய்யுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ் நீ தருவாயாக என்று பரக்கத்து பொருந்துவாயாக, சாந்தி சமாதானத்தை அளிப்பாயாக என்று நாம் எல்லாம் துவா செய்து விட்டு வீட்டுக்குள்ளே நுழைய வேண்டும். வீட்டில் யார் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி வீட்டிலே மலக்கமாக இருப்பாங்க. பரக்கத்து பொருந்திய அந்த மலக்கமாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லி உள்ளே சென்று என்ன செய்யுங்க, அந்த பரக்கத்தை பெறக்கூடியவங்களாக ஆகிவிடுங்க. ஒரு சமயம் ஒரு சஹா பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல வந்து வீட்டிலேயே பரக்கத்து இல்லாத வீடாக இருக்கிறது என்று முறையிடுவாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வீட்டில் நுழைகின்ற பொழுது சலாம் சொல்லி வீட்டில் நுழைந்த உடனே என்ன செய்யுங்க, சூரத்து இஹ்லாஸ் குலு அல்லா சூறாவை நீங்கள் ஓதுங்க. குலு அல்லா சூறாவை குல்ஹு அல்லாஹ் வஹத் அல்லாஹு சமத் லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்ற சூறாவை நீங்கள் அதிக அதிகமாக ஓதிட்டே இருங்க. பரக்கத்து பொருந்திய வீடாக அது மாறிவிடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வீடாக நம்முடைய வீடுகள்லாம் ஆக வேண்டும், பரக்கத்து பொருந்திய வீடாக ஆக வேண்டும். இன்னும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லா யதுகுல் மலாயிக்கத்த மலக்குன் லா யதுகுல் மலாயிக்கத்த, மலக்குமார்கள் நுழைய மாட்டாங்க. ஃபி வைத்தி, அந்த வீட்டில் நுழைய மாட்டாங்க. இதன் காரணமாக கல்புன், நாய் இருக்கக்கூடிய வீட்டில் மலக்குமார்கள் நுழையவே மாட்டாங்க. சர்வசாதாரணமாக நாய்களை வளர்த்தக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அந்த நாய் ஏன் வளர்த்தக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது என்று சொன்னால், அதனுடைய நாயிலே அசுத்தமான ஒரு ஜீவி, அதனுடைய எச்சி நிறைய கிருமி கொண்ட அசுத்தமாக கொண்ட ஒரு எச்சில் தான் நாயுடைய எச்சி. அது மாதிரி அதனுடைய ரோமம் அது அசுத்தமான இடங்களை வந்து இருக்கும், அசுத்தமானதை சாப்பிடும். எனவே அந்த அசுத்தமான அந்த நாய் உள்ளே வருகின்ற பொழுது மலக்குமார்கள் வரமாட்டார்கள், தடைப்பட்டு போகும். மலக்குமார்கள் வர தடைபட்டு போய் விட்டோம் என்று சொன்னால் ரிசுக்கும் தடைபட்டு போய்விடும். எனவே தான் அசுத்தமான ஜீவிகள் வரக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் நாய்களை வைக்கக்கூடாது. எனவே தான் அந்த நாயை நம்ம மேலே பட்டதுன்னு சொன்னால் 7 தடவை கழுவ வேண்டும், அதில் ஒரு தடவை மண்ணை வைத்து கழுகணும் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அசுத்தமான ஒரு படைப்பு தான் அந்த படைப்பு. ஆனால் அது நம்ம கவனக்குறைவாக அதை மேலே படுகிறது, வாசல் இருக்குது, மேலே திட்டில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது. நம்ம என்ன செய்கிறோம், அதை சர்வசாதாரண முறையில் நம்ம பழகிட்டோம். இதனால் அந்த பர்க்கத்து இல்லாத வீடாக மாறி, பர்க்கத்து இல்லாத வீடாக ஆகுது காரணமே இப்படிப்பட்ட நம்ம அசுத்தத்தில் இருந்து உழலக்கூடிய நேரத்தில் தான் நம்முடைய வீடுகள்லாம் துர்பாக்கியசாலியான வீடாக மாறுகிறது. எனவே நம்ம வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், துர்வாடை இல்லாத வீடாக நம்ம வீட்டை ஆக்க வேண்டும். நம்முடைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமு, இந்த ரூமில் படுப்போம், பக்கத்து நேராக அந்த அறையை திறந்தால் நம்ம அங்கே என்ன செய்கிறோம், 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் நம்ம கழிக்கக்கூடியவராக இருக்கிறோம். அப்போ அதனுடைய வாடைகள் கிருமிகள் வரக்கூடிய அந்த வீடாக ஆகின்ற பொழுது துர்வாடை செய்யக்கூடிய வீடாக, சுத்தம் செய்யாத வீடாக, அது மாதிரி குப்பை கூட்டக்கூடிய வீடாக, அது மாதிரி ஒற்றை அடிக்காத வீடாக, அது மாதிரி அசுத்தமான குப்பையெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய வீடாக பார்க்கிறோம் சில வீடுகளில். அப்படிப்பட்ட அந்த வீடுகள்லாம் இருக்கின்ற பொழுது செருப்பு அங்கே கிடக்கும், துணி அங்கே கிடக்கும், போர்வை அங்கே இருக்கும். பார்த்தாலே வீடு என்று சொல்வதற்கு பதிலாக இது என்ன ஒரு பேய் வீடுமா இருக்குது என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு வீடாகத்தான் நம்முடைய வீடாக எல்லாம் பார்க்கிறோம். எனவே தான் நமக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அங்கங்கே நம்ம பாய்மார்களுக்கு நமக்கு என்ன செய்கின்றார்கள், வீடே தரமாட்டோம் என்று சொல்லக்கூடிய காரணம் நாம் தான் அதுக்கு பொறுப்பாக இருக்கிறோம். எனவே நம்ம சுத்தமான உலகத்திலே சுத்தமானவர்கள். அப்படிப்பட்ட நம்முடைய இஸ்லாத்துக்கும் சுத்தத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. சுத்தம் இல்லைன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையே இல்லை. இமா நிஸ்புல் ஈமா, அத்தஹாரத்து நிஸ்புல் ஈமா, அந்த சுத்தம் என்பது இஸ்லாத்துடைய பாதி என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்ற நாம் எல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நாம் அந்த வீடை பார்த்தாலே நம்ம என்ன செய்கிறோம், மிகவும் வருத்தப்படக்கூடிய வீடாக நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய அத்தகைய தவறான விஷயங்களில் இருந்தெல்லாம் அந்த வீட்டை சுத்தப்படுத்தி பார்ப்பதற்கே நல்ல ஒரு சொர்க்க வீடாக. ஒரு கவிஞன் பாடுவானா இல்லையா, சொர்க்கமே இருந்தாலும் நமது வீடு போல வருமா என்று கவிஞர் பாடுவாங்க. அந்த மாதிரி நம்ம வீடு என்று சொன்னால் நமக்கு அதுதான் சொர்க்கம். சொர்க்கத்தை விட மிகப்பெரிய ஒரு பர்க்கத்தான ஒரு வீடாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் வல்லாஹு மின் புயூத்திக்கும் சக்கனா, அந்த பர்க்கத்தை பொருந்தி வீடாக நம்ம ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையை நம்ம பார்த்தாலே வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் லா யதுகுல் மலாய்க்க ஃபி பைத்தி சூரத்துன், அந்த வீட்டுகளில் சூரத்துகளை ஃபோட்டோக்களை வைத்தால் மலக்குமார்கள் நுழைய மாட்டாங்க அப்படின்னு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள். பார்த்தா வீடுகளில் ஃபோட்டோ இப்போ இல்லாவிட்டாலும் நாம் டீ அருந்தக்கூடிய அந்த கப்பில் நம்முடைய ஃபோட்டோக்கள் வந்து விட்டது, நம்முடைய பிளேட்டில் ஃபோட்டோ வந்து விட்டது. நம்ம பார்த்து வீட்டுக்குள்ளே போனாலேயே நம்ம பீரோக்களில் ஃபோட்டோ இருக்கும், நம்ம ஸ்க்ரீனில் ஃபோட்டோ இருக்கும், நான் டீ சாப்பிடக்கூடிய கப்பில் இந்த தலைமுறையில் நாகரிகமான இந்த உலகத்தில் நம்ம அந்த ஃபோட்டோக்களை வைக்கக்கூடிய வீடுகளாக நம்ம ஆக்கிட்டோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இடத்துல ஒரு தரையை போட்டிருந்தாங்க. தரையில் ஒரு மயிலுடைய ஒரு சூரத்து இருந்தது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டித்தாங்க. ஆயிஷாவே, என்ன ஆனது, என்ன ஒரு சூரத்து, இந்த சூரத்தாக இருக்கிறது, இந்த வீட்டில் பர்க்கத்து இல்லாத வீடாக ஆகிவிடுமே என்று எச்சரித்தாங்க. அப்படிப்பட்ட வீடாக நமது வீடாக இல்லாமல் இருக்காமல் எந்த ஃபோட்டோக்களும் இல்லாத வீடாக, சுத்தமான வீடாக, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிம்மதி பெறக்கூடிய வீடாக நமது வீடுகள்லாம் ஆக வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகள் நாமெல்லாம் அறிவோம். அப்படி தொழுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கையிலும் கால்களிலும் படக்கூடிய நிலையிலே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க. அப்படிப்பட்ட வீடு, பரக்கத்து பொருந்திய வீடு, திக்ரு செய்யக்கூடிய வீடு, குர்ஆன் ஓதக்கூடிய வீடு, இந்த வீடுகள்லாம் பரக்கத்து, எப்பொழுதும் பரக்கத்துகளும் சந்தோஷமும் மன நிம்மதியான வீடாக இருக்கக்கூடிய நமது வீடுகள்லாம் இப்போ எப்படி ஆகிவிட்டது? அது பரக்கத்து இல்லாத வீடாக, நிம்மதி இல்லாத வீடாக, தொழுகை இல்லாத வீடாக, அல்லாஹுடைய நினைவில்லாத வீடாக மாறுவதற்கு காரணம் நமது வீடினுடைய நிலைதான். தலை மறைக்காத பெண்கள் அந்த நிலையிலே மலக்கமாக உள்ள நுழைய மாட்டாங்க. ஆணை விட சத்தம் போடும் பெண்கள் தாய்மார்கள், அது மாதிரி தாய் தந்தைகளுக்கு காயப்படுத்தக்கூடிய வீடுகள், புறம் பேசும் வீடு, குப்பை போடும் வீடு, எச்சில் பாத்திரம் அப்படி ஆங்காங்கே போடக்கூடிய வீடு, சீப்புகளில் முடி சிக்கிருக்கக்கூடிய அந்த முடியை களையாத அந்த அசிங்கியமான அந்த சீப்பு சிக்கியிருக்கக்கூடிய முடி, இப்படியெல்லாம் உடைந்த கண்ணாடியை பார்த்து நம்ம செய்யக்கூடிய நிலைமை, இப்படியெல்லாம் அந்த நம்முடைய வீடுகள் இருப்பின் காரணமாகத்தான் நம்முடைய வீடுகள் பரக்கத்தில்லாத வீடுகளாக, நிம்மதியில்லாத வீடுகளாக நமது வீடுகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நம்ம கவலைக்கு உறுத்தவளாக இருக்கிறோம், நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபரலான தொழுகைகளை வீட்டிலே தொழுதுவிட்டு சுன்னத்தான தொழுகையை வீடுகளில் தொழுது அந்த வீட்டை பள்ளிவாசலாக மாற்றுவாங்க. அந்த பள்ளியும் வீடும் ஒரு போல. பள்ளி எப்படி நம்ம சுத்தமாக வணங்கப்படக்கூடிய ஸ்தலமாக, பரக்கத்து பொருந்திய ஒரு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு வீடாக, உலகத்திலேயே அல்லாஹ்வுக்கு பிடித்த வீடாக பள்ளி எப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியை ஆக்குனாங்களோ அதே மாதிரி அந்த வீடை வந்து அந்த பள்ளி மாதிரியே வீடு வச்சுருந்தாங்க. வீடையும் நஃபுல் தொழுது, சுன்னத் தொழுது, நஃபுல் தொழுது அந்த வீட்டை கபிர்ஸ்தானம் மாதிரி போட்டு விடாமல் வீடும் ஒரு பள்ளியாக, ஒரு வீட்டில் ஒரு பள்ளியான ஒரு ரூமை, தனிமையான ஒரு இடத்த ஒதுக்கி அதை தொழுகக்கூடியவளாக, குர்ஆன் ஓதக்கூடியதாக, பெண்களுக்கு தொழுகக்கூடியவளாக, நஃபுல் தொழுகை சுன்னத் தொழுகை தொழுது அதை பர்க்கத்து பொருந்தி வீடாக நமது நபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடுகளை ஆக்கி நமக்கு முன்மாதிரியாக காட்டினாங்க. ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வீடாக காட்டினாங்க. யத்தீம்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய வீடாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுடைய பர்க்கத்தை ஆக்கி காட்டினாங்க. அது மாதிரி சஹாபா பெருமக்களுக்கு, உஸ்தாதுமார்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய வீடுகளாக அவங்களுடைய வீடுகள்லாம், சஹாபா பெருமக்களுடைய வீடுகள்லாம் அமைத்து காட்டினாங்க. உணவு இல்லாட்டியும் அவங்க என்ன செய்வாங்க, அந்த உணவு உண்ணுவதை போன்று லைட்டுகள்லாம் அணைத்து வரக்கூடியவர்களுக்கு உணவுகளை பரிமாறம் செய்து பரக்கத்து கொடுத்த வீடுகளாக சஹாபா பெருமக்கள் உணவு அளிக்கக்கூடிய பரக்கத்து பொருந்திய வீடுகளாக அவங்களுடைய வீடுகள்லாம் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து பொருந்திய வீடாக ஆக்கு. நம்ம இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒரு உஸ்தாதுமாருக்கு ஒரு உணவு நம்ம கேட்குறோம்னு சொன்னால் நமக்கு அந்த உணவு செய்யக்கூடிய நேரம் இல்லைங்க, கேஸ் இல்லைங்க, ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு அந்த பரக்கத்தை இழக்கக்கூடியவர்களாகத்தான் நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக நம்முடைய இல்லமெல்லாம், நம்முடைய உள்ளமெல்லாம், நம்முடைய வீடுகள்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அதை முன்மாதிரியாக எடுத்து நமக்கு வழிநடத்தி காட்டி தந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு இல்லமாக, அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்து பொருந்திய வீடாக, தொழுகக்கூடிய வீடாக, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய வீடாக, ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வீடாக, தானம் தர்மம் செய்யக்கூடிய வீடாக, சுன்னத்துகள் அதிகமாக நம்முடைய தொழுது பரக்கத்து பெறக்கூடிய வீடுகளாக நம்முடைய வீடுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இபாதத்து பொருந்திய வீடாக, அந்த வீடை மூலமாக நாம் நேரடியாக சுவனத்திலே செல்லக்கூடிய ஒரு வீடாக நம்முடைய வீடுகள்லாம் ஆக்கி அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. நாமெல்லாம் அறிந்து பிறருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்து எல்லோருடைய வீடுகளையும் இல்லங்களையும் வீடுகளையும் அல்லாஹ் பரக்கத்து பொருந்திய வீடாக ஆக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் பரக்கத்தாக்கி ஹைராக்கி நிம்மதியான வாழ்க்கை தந்து இம்மையும் மறுமையும் வெற்றி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.